வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஒரு சிறப்புமிக்க வருடமாக கருதப்படுவதற்கு முக்கியமான காரணம், தன்னுடைய பலன்களை வாரி வழங்கக்கூடிய கிரகங்களாக கருதப்படக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் இந்த வருடத்திலேயே பெயர்ச்சியாகின்றன. சனி மார்ச் மாதத்தில் இறுதியில் மீனத்திற்கு பெயர்ச்சியாகிவிட்டார். அதேபோல ராகு கேதுவும் இந்த மே மாதத்தில் அவர்கள் கும்பத்திற்கும் சிம்மத்தில் சிம்மத்திற்கும் ஒரே பெயர்ச்சியாகிவிட்டனர். குருவும் இந்த மாதம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதத்தில் பெயர்ச்சியாகிவிட்டார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மே மாதத்தில் மட்டும் குரு, ராகு, கேது என்ற முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி அரங்கேறியுள்ளது. இப்பொழுது இந்த ஜூன் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றன, அது சார்ந்த பலன்கள் எவ்வாறு நம்மளுக்கு கிடைக்கப் போகின்றன என்பதையும் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் மீனத்தில் இருந்த சனியும் சுக்கிரன் கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் சேர்ந்து இருந்த மீனம் இப்பொழுது சனி மட்டும் இருக்கக்கூடிய நிலைக்கு செல்லப் போகின்றது. மீனத்தில் சனியும் சுக்கிரனும் இவ்வளவு காலம் சேர்ந்திருந்தது. சுக்கிரன் ஆட்சியாக மீனத்தில் இருந்த சுக்கிரன் இந்த மாதத்தில் மட்டும் இரண்டு ராசிகளுக்கு பயிற்சியாகின்றார். மாத தொடக்கத்தில் ஒன்றாம் தேதி மேசத்துக்கு நகரக்கூடிய சுக்கிரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷபத்துக்கு சென்று ஆட்சியாக அமர்கின்றார். சுக்கிரன் இரண்டு ராசிகளுக்கு நகர்கின்றது. அதேபோல சூரியன் என்றால் அது ஒரு மாத கிரகம். சூரியன் இந்த மாதத்தில் ரிஷபத்தில் பதினைந்தாம் தேதி வரை இருப்பார். அந்த பதினைந்தாம் தேதி அன்று அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெறுகின்றார். மற்றும் குரு நமக்கு தெரிந்தது போலவே அவர் மிதுன ராசியில் இருக்கின்றார். ராகு கும்பத்தில் இருக்கின்றார். கேது சிம்மத்தில் இருக்கின்றார். செவ்வாய் நீச்சமாக கடகத்தில் இவ்வளவு காலம் இருந்து கொண்டிருந்தார். செவ்வாயும் இந்த மாத காலத்தில் பயிற்சியாகின்றார். அவர் ஏழாம் தேதி அன்று செவ்வாய் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சியாகின்றார். செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெறுகின்றார். அதேபோல புதன் இந்த மாதத்தில் இரண்டு முறை பயிற்சியாகின்றார். அவர் தற்பொழுது ரிஷப ராசியில் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆறாம் தேதி அவர் மிதுன ராசிக்கும் மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து முன்னோக்கி கடக ராசிக்கும் புதன் பயிற்சியாகின்றார். அதன் அடிப்படையில் இந்த மாதம் பார்த்தோம் என்றால் சூரியன் மாத பயிற்சி நடக்கின்றது, செவ்வாய் பயிற்சி நடக்கின்றது, புதன் இருமுறை இரு ராசிகளுக்கு பயிற்சியாகின்றனர். சுக்கிரன் மாத தொடக்கத்திலும் இறுதியிலும் வெவ்வேறு ராசிகளுக்கு பயிற்சியாகக்கூடிய தன்மைகளை பெற்றிருக்கின்றனர். சனியும் குருவும் ராகுவும் கேதுவும் நிலைத்து ஒரே இடத்தில் இருக்கின்றன, ஒரே ராசி கட்டத்தை பயணிக்கின்றன. இதன் அடிப்படையில் கிரகங்களின் தன்மைகள் என்ன, அதை சார்ந்த பலன்கள் ஒவ்வொரு ராசியும் என்ன பெறப்போகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் வழக்கமாக அவர் இரண்டே கால் நாட்களுக்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணம் செய்பவர். இவ்வாறு பார்க்கும் பொழுது எந்தெந்த ராசிகள் எந்தெந்த தன்மை பெறுகின்றன என்பதை பார்க்கலாம். முதலில் பொதுவான சில பண்புகளை ஒவ்வொரு ராசிகளும் எவ்வாறு பெறப்போகின்றன என்பதை பார்த்துவிட்டு பிறகு இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
இதுவரை மீன ராசிக்காரர்கள் அதிகமாக உணர்வுபூர்வமாக இருந்தவர்கள், அதிகமாக மற்றவர்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்கள். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தனக்காக வாழ வேண்டும் என்று யோசிப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் அறிவுபூர்வமாக சிந்தனைபூர்வமாக எதையும் செயல்படுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எதையும் நுட்பமாக அணுகக்கூடியவர்களாக கல்வி சார்ந்து முன்னேறக்கூடிய பலன்கள் அதிகமாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் மீன ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் என்றே கூறலாம். ஏனென்றால் புதன் இந்த ராசியில் ஆறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை புதனும் குருவும் சேர்ந்து பயணிக்கின்றனர். அதன் அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காதல் கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆறாம் தேதி வரை இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஆறு முதல் இருபத்தி ரெண்டு வரை மிதுன ராசிக்காரர்கள் எவரேனும் காதல் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு காதல் திருமணம் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதேபோல யா எவரேனும் காதல் சார்ந்து சற்று ப்ரொபோஸ் செய்திருந்த மற்ற விஷயங்களில் மற்றும் ஏதேனும் பத்திரப்பதிவு சார்ந்து ஏதேனும் அவர்களுக்கு தடைகள் தடங்கல்கள் இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அமோகமான ஒரு காலமாக இருக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆறு முதல் இருபத்தி ரெண்டு வரை அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் அவர்கள் சாதித்தே தீர வேண்டும் என்று முயற்சி செய்து கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மிதுன ராசிக்கு இருக்கப் போகின்றது. அதேபோல் சிம்ம ராசிக்கு கேதுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை பொருந்தி இருப்பீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாகன பிரியம். புதிதாக ஏதேனும் ஒரு வாகனத்தை வாங்குவீர்கள், அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாகன தொடர்பு அதிகமாக இருக்கும். அதேபோல இடம், நிலம் சார்ந்த அமைப்புகள், புதிதாக வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதம் நீங்கள் தொடங்கினால் அது ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த மாத காலகட்டம் சிம்ம ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சிறப்பான காலகட்டமாகவும், அதே போல ரிஷப ராசிக்கு அறிவுபூர்வமாக சிந்தனைபூர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். மீன ராசி இதுவரை பட்ட துன்பங்கள் வேதனைகளில் இருந்து விலகி தனக்காக சிந்திக்க தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மற்றபடி கிரகங்கள் அனைத்தும் அதன் தன்மையில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. அதை சார்ந்து ஒவ்வொரு ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த மாதம் பெறப்போகின்றன என்பதை பார்க்கலாம். மேச ராசியை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகின்றார். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு திருமணம், காதல் சார்ந்த நாட்டம் ஏற்படும். மற்றும் உங்களுக்கு இந்த காலகட்டம் இதுவரை உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருந்தார். அவரும் உங்களுக்கு பயிற்சியாவதனால் உங்களுக்கு கல்வி சார்ந்த முன்னேற்றமான பலன்கள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். உயர்கல்வி பயில்வதற்கான காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நல்ல சிந்தனை, அறிவுத்திறன் பெருகுவதற்கான காலகட்டம் நன்றாக இருக்கும். நீங்கள் ஏதேனும் பயணம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டிப்பாக தொடங்கலாம். அதற்கான முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஐடி தொடர்பான, தகவல் தொடர்பான அமைப்புகள், கலை, அரசியல் தொடர்பான நாட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக மேச ராசிக்கு இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டாம் என்றால் இந்த ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு கிரகங்களுமே நீச்சமாக இல்லை. அதன் அடிப்படையில் பெரிய அளவுக்கு எந்த கிரகங்களுக்கும் பாதிப்போ பெரிய அளவுக்கு ஏற்றமோ கிடைத்துவிடாது. ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய எண்பது சதவீதம் நல்ல பலன்களை இந்த மாதம் அனைத்து ராசிகளுக்குமே வழங்க இருக்கின்றன. தீய பலன்கள், கெட்ட பலன்கள் சற்று குறைவாகவே இருக்கும். ஏற்கனவே தொடர்ச்சியாக சில பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டு வருபவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து சற்று குறைவான பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் அடிப்படையில் அனைவருக்கும் சற்று முன்னேற்றமான ஒரு மாதமாகவே இது இருக்கப் போகின்றது. அதனால் உங்களுக்கு தந்தை சார்ந்த பலன்கள் மற்றும் புதிதாக கல்வி சார்ந்த அமைப்புகள், குழந்தை பலன்கள், புதிய தொழில் சார்ந்த வாய்ப்புகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேச ராசிக்கு இருக்கப் போகின்றது. அதேபோல காதல் சார்ந்த நாட்டம், திருமணம் சார்ந்த ஈடுபாடுகள், அந்த முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். மனைவி சார்ந்த சில பிணக்குகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாகவே இருக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு எழுபத்தைந்து சதவீத பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி எப்படிப்பட்ட பலன்களை இந்த மாதம் பெறப்போகின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆட்சி நாதனான சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சற்று வெளி மாநிலம் ஒரு பயணம் மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள், சமூக ஊடகம் சார்ந்து அதிகமாக இயங்குவதற்கு, உயர்கல்வி சார்ந்து படிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக அமையும். அதேபோல நீங்கள் ஜோதிடம் சார்ந்த உயர் ஆராய்ச்சிகள் சார்ந்த சாத்தியக்கூறுகளாக இருக்கட்டும், இடம் நிலம் சார்ந்த அமைப்புகள், நீண்டகால முதலீடுகள் அனைத்தும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும். உங்களுக்கு வீடு சார்ந்த, குடும்பம் சார்ந்த பற்று, கல்வி சார்ந்த நாட்டம் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்கான காலகட்டமாக இருக்கும். கல்வி அமைப்பில் அதேபோல உங்களுக்கு வீடு, சொந்த வீடு கட்ட வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். பொதுவாகவே இந்த அனைத்து பயிற்சிகளிலும் ரிஷபராசிக்கு சற்று பிரச்சனை இல்லாத ஒரு காலகட்டமாக, எல்லா பயிற்சிகளும் சாதகமான அம்சங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே ரிஷபராசிக்கு இருக்கின்றது. உங்களுக்கு வீடு, வாகனம், சொத்துக்கள் சேர்ப்பதற்காக பேங்கிங், வணிகம் சார்ந்த ஈடுபாடுகள் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். அரசியல் சார்ந்த அமைப்புகள், அரசு சார்ந்த அமைப்புகள் நல்ல ஒரு அமோக பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்கு இருக்கப் போகின்றது. மொத்தத்தில் உங்களுக்கு அனைத்து பலன்களுமே சிறப்பாக கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றன. வேலை சார்ந்து இயங்குவதில் சற்று பிரச்சனைகள், தடங்கல்கள் இருக்கும். நான் குறிப்பிட்ட அடிப்படையில் வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்து செல்வதற்கு, பயணம் சார்ந்து, நிலம் சார்ந்த அமைப்புகள், சமூக ஊடகம் இது போன்ற அமைப்புகள், ஜேர்னலிசம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள், கலைத்துறை சார்ந்து இயங்குவதற்கும் நல்ல ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்கின்றன. கடன் அமைப்புகளில் சார்ந்த சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகின்றது என்றால், உங்களுடைய ஆட்சி நாதனான புதன் உங்கள் ஆட்சியிலே வருகின்றார். குருவுடன் சேர்ந்து வருகின்றார். நான் முன்பே குறிப்பிட்டது போல இந்த மாத காலகட்டத்தில் புதன் இரண்டு ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஏழாம் ஆறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டம். நீங்கள் நினைத்ததை சாதித்தே ஆக வேண்டும் என்று ஒரு போராடியாவது ஒரு விஷயத்தை வெற்றி பெற்று தீர்வீர்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு காதல் சார்ந்த வாய்ப்புகள் கைகூடுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. தாய் உங்களை சார்ந்து இயங்குவதற்கு வீடு, வாகனம் சார்ந்த அமைப்புகள், பத்திரப்பதிவு சார்ந்த ஒரு செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். திருமணம், மனைவி உங்களை சார்ந்து இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். சற்று கோபம் வரும். நினைத்தது உடனடியாக நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். அது சற்று தாமதமாக இருந்தால் சற்று கோபம், கவலை இதுபோன்று தன்மைகளை சற்று குறைத்து கொண்டு செயல்படுவது சிறப்பு. ஆனால் உங்களுக்கு காலகட்டம் சிறப்பாக இருக்கின்றன. இந்த இந்த ஒரு பதினைந்து நாட்கள் சிறப்பாக இருக்கின்றன. பின்னர் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் சென்றதனால் நீங்கள் குடும்பம் சார்ந்து செயல்படுவீர்கள். வணிகம் சார்ந்த அமைப்புகள் நல்ல பலன்கள் கொடுக்கும். உங்களுக்கு பொதுவாக மிதுன ராசி என்றாலே நீங்கள் பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். எதையும் ரகசியம் என்று உங்களுக்கு எதுவும் கிடையாது. எதையும் மறைத்து வைத்து பேச தெரியாது உங்களுக்கு. மற்றும் ஐடி சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தகவல் தொடர்பு, கலைத்துறை சார்ந்து கலைத்துறை சார்ந்து நிச்சயமாக செல்லும். இசை துறையில் நாட்டம் உள்ளவர்கள், நடனக்கலையில் சிறு சிறு நாடகம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள். சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான காலகட்டம். உங்களை பொறுத்தவரையும் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. அரசு துறை சார்ந்து செயல்பட முடியும். வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் செயல்பட முடியும். உங்களுக்கு அனைத்தும் சிறப்பம்சமாகவே உள்ளன. நிச்சயமாக நீங்கள் ஏதேனும் இடமாற்றம், ஒரு ஆன்மீக ரீதியாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. உங்களுக்கு இந்த மாத காலகட்டம் ஓரளவு சிறப்பான ஒரு எண்பது சதவீத பலன்கள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், ரிஷப ராசிக்கும் இந்த காலகட்டம் ஒரு எண்பது சதவீத பலன்கள் நன்றாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே உள்ளன. அடுத்ததாக நம் கடகராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையப் போகின்றது. உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி முடிந்துவிட்டது. அவர் பாகிஸ்தானுக்கு சென்றுவிட்டார். உங்களுக்கு குடும்பம் சார்ந்த அமைப்பு வலுப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. தன வரவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள், ஆடை அலங்காரம், உணவு, ரெஸ்டாரண்ட் போன்ற அமைப்புகள், கல்வி அமைப்புகள் மேம்படுவதற்கு சாத்தியம் நன்றாக உள்ளன. அதேபோல குழந்தைகள் சார்ந்த யோகங்கள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல உங்களுக்கு அரசியல், அரசு சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு அது சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் சில வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள், ஏதேனும் வேலை சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருந்து வேலை பார்ப்பது உங்களுக்கு சாலச் சிறந்ததாக இருக்கும். அதாவது நீங்கள் வேறு மாநிலம், வேறு நாடுகள் சென்று இயங்குவது இந்த ஒரு காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாத காலகட்டமே நீங்கள் தள்ளி இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். ஏனென்றால் புதன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சியாக வருகின்றார். அவரும் சற்று காலம், அதாவது இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேல் தான் உங்களுக்கு கடக ராசியில் அவர் பயணிப்பார். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி காலகட்டம் வரை நீங்கள் சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பே உங்களுக்கு அதிகபட்ச பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இந்த மாத காலகட்டம் கடகராசிக்கு என்னதான் அவர்களுக்கு இது போன்ற பயிற்சி நடந்து முடிந்து விட்டாலும் இந்த குரு சற்று அவர்களுக்கு தொந்தரவான பலன்களை கொடுப்பார். இன்னும் ஒரு ஆறு மாத காலகட்டம் குரு சார்ந்து நீங்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். சனி நல்ல பலன்களை கொடுக்க தொடங்கிவிட்டார். இருப்பினும் குரு சார்ந்து அவர் வேலை அமைப்பில் நிறைய பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி அமர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகளையும் அவர் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனால் சற்று கடன் சார்ந்த, வேலை சார்ந்த அமைப்புகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்து சற்று கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் தான் இருக்கின்றது. இன்னும் சற்று பொறுமை காக்க வேண்டிய சூழ்நிலை தான் கடகராசிக்கு இருக்கின்றது. மற்றபடி தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு அமோக பலன்களை கொடுக்கும். அதேபோல குடும்பம் சார்ந்து என்பதாக இருக்கட்டும், அதேபோல் குடும்ப தொழில் சார்ந்து பண பரிவர்த்தனை சார்ந்த அமைப்புகள் நன்றாக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. மொத்தத்தில் உங்களுக்கு எழுபது சதவீத பலன்கள் இந்த மாதம் சிறப்பாக கிடைக்கப் போகின்றன. அடுத்ததாக சிம்ம ராசி எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள் என்று பார்த்தால், நான் முன்பே குறிப்பிட்டபடி செவ்வாய் அவர்களுக்கு இதுவரை பன்னெண்டில் நீச்சமாக இருந்த செவ்வாய் இப்பொழுது அவர்கள் ராசிக்கு வருகின்றார். கேதுவுடன் சேர்ந்து இருப்பதனால் நிச்சயமாக அதிக உணவு நாட்டம் உங்களுக்கு இருக்கும். அதிகமாக உணவை தேடி விதவிதமான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடிய கூடியவர்களாக இருப்பீர்கள். மருத்துவத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் சிறப்பாக இருக்கும். அதேபோல வீடு, வாகனம், சொத்துக்கள் சேர்ப்பதில் அதிகமான ஒரு பிரியம் நாட்டம் கொண்டவராக இருப்பீர்கள். அதேபோல இதுபோன்ற கன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்பான துறைகள், ஆட்டோமொபைல் தொடர்பான துறைகள், இதில் அதிகமான நாட்டமும் விருப்பமும் உங்களுக்கு இருக்கும். பர்னிச்சர்ஸ் தொடர்பான துறைகளிலும் உங்களுக்கு நல்ல நாட்டமும் விருப்பமும் இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு நீங்கள் வா நீங்கள் தாய் சார்ந்த சற்று கவனம் தேவை இருக்கின்றது மற்றும் விபத்து சார்ந்த கவனம் உங்களுக்கு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் கேது உங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி ஆரம்பித்து விட்டது. கேதுவும் உங்களுக்கு ராசியிலே பயணிப்பதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. விபத்து கவனம் சிம்ம ராசிக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது என்றே சொல்லலாம். உங்களுக்கு அரசியல் சார்ந்த வெற்றிகள் சிறப்பாக, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், ஷேர் மார்க்கெட் இந்த மாதம் முக்கியமாக சொல்ல வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவு சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். மிதுன ராசிக்கும் ஷேர் மார்க்கெட் பலன் தரும். உங்களுக்கும் சிம்ம ராசிக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு பலன்கள் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கின்றன. உங்களுக்கு ராசி நாதனான சூரியன் இதுவரை ரிஷபத்தில் பதினைந்தாம் தேதி முதல் இருந்து நல்ல இடத்திலே இருக்கின்றார். அவர் மிதுனத்துக்கு வருகின்றார். சூப்பரான காலகட்டமாக இருக்கின்றது. உங்களுக்கு என்னதான் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட குரு இருந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார், வாரி வழங்குகின்றார். திடீர் அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றன. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு எண்பது எண்பத்தைந்து சதவீதம் அமோக பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதம். ஆனால் விபத்து சார்ந்த கவனம், சிறிது சிறிது வாகனம் சார்ந்த கவனங்கள் தேவைப்படுகின்றன. மற்றபடி அனைத்து அம்சங்களும் சிறப்பாக பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. திருமணம் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. நல்ல ஒரு யோகம் பொருந்திய மாதமாகவே சிம்ம ராசிக்கு இந்த மாத காலகட்டம் இருக்கின்றது. கன்னி ராசியை பொறுத்தவரையும் இந்த மாதம் அவர்களுக்கும் நல்ல பலன்கள் காத்திருக்கின்றன. உங்களுக்கு ராசி அதிபதி பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அரசு சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அரசு பொதுப்பணி சார்ந்த அமைப்புகள், மக்கள் பணி சார்ந்த சமூக அமைப்புகளில் ஈடுபடுவது அனைத்தும் சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அதே போல உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த அமைப்புகளும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் நீண்ட கால முதலீடுகள் இருந்தால், இடம் சார்ந்த ஏதேனும் விற்க வேண்டிய சூழல் இருந்தால் இந்த மாத காலம் அது சார்ந்த விற்பனை ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்க இருக்கின்றன. அது சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதை விற்பதற்கான முயற்சியை எடுத்தால் அதற்கான வாய்ப்புகளும் அமையும். நீண்ட கால முதலீடுகளும் நீங்கள் செய்வீர்கள். ஏதேனும் ஒரு இடம் வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள் மற்றும் பிக்சட் டெபாசிட், இன்சூரன்ஸ் போன்ற அமைப்புகளில் அதிகமாக முதலீடுகள் செய்வீர்கள். ஷேர் போன்ற முதலீடுகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. வேலை அமைப்பில் உங்களுக்கு நல்ல பலன்களும் மற்றும் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு நிச்சயமாக சனி ஏழாம் இடம் வருகின்றார். நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் நன்றாகவே உங்களுக்கு இருக்கின்றன. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் அனைத்து அம்சங்களும் இந்த மாத காலகட்டம் சிறப்பாகவே இருக்கின்றன. பொதுவாக உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் ஏதேனும் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீண்ட தூர பயணம் மற்றும் வெளிநாடு சார்ந்து சார்ந்து இயங்குவது மிக மிக இந்த மாத காலகட்டத்தில் வெளிநாடு செல்பவர்கள் விசா சார்ந்து அவர்கள் முயற்சி செய்தால் அதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதற்கு நன்றாகவே உள்ளன.
அதன் அடிப்படையில் இந்த மாத காலகட்டம் என்பது சிறப்பான காலகட்டம். இருப்பினும் திருமணம் அமையாதவர்களுக்கு திருமணம் அமையும். அதேபோல திருமணம் ஏற்கனவே ஆனவர்களுக்கு திருமணம் சார்ந்த சில பிணக்குகளும் வருவதற்கு சாத்தியக்கூறு. ஏனென்றால் உங்களுக்கு சனி ஏழாம் இடத்தில் இருந்தாலும் கேது பன்னெண்டாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் மனைவி ஒரு நல்ல வேற்று மத இன சார்ந்த மனைவிகளோ அல்லது அவர்கள் சமூக ஊடகம் இது போன்ற வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், தூர சொந்தங்கள் சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருப்பவர்களுக்கு சற்று ஒத்துப்போகக்கூடிய காலகட்டம். பிறருக்கு சற்று பிணக்குகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. மொத்தத்தில் இந்த மாத காலம் வெளி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளியிருந்து செயல்படுபவர்கள், நீண்ட கால முதலீடுகள் சார்ந்து செயல்படுபவர்கள், வேலை சார்ந்து அரசு சார்ந்த அமைப்புகளில் செயல்படுபவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மாத காலமாகவும் எழுபத்தைந்து சதவீத பலன்கள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கன்னி ராசிக்கு இருக்கின்றது. அடுத்ததாக நாம் துலாம் ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். உங்களுடைய ராசி நாதனான சுக்கிரன் ஏழாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் திருமணம் சார்ந்த ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். திருமணம் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். வேலை சார்ந்த உயர் பதவிகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள், புது முயற்சிகள் அனைத்தும் குழந்தைகள் சார்ந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதேபோல இந்த காலகட்டம் வெளிநாடு சார்ந்து இயங்க முடியும். ஷேர் மார்க்கெட்டை, டீச்சிங் சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் நல்ல பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதேபோல உங்களுக்கு சொத்துக்கள் சார்ந்த ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக இந்த இருபத்தி ஒன்று தந்தை சார்ந்த சொத்துக்கள் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அது சார்ந்த பதிவு இதுவரை தடங்களாக இருந்து எவரேனும் பேரில் பதிவு வேண்டும் என்று தாமதமாக இருந்தால் அது பதிவு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள் அரசியல் கலைத்துறை சார்ந்து சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கக்கூடியது இந்த துலாம் ராசிக்கு தான். அவர்களுக்கு ஏதேனும் சட்டம் சார்ந்த வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சற்று இந்த மாதம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி ஆறாம் இடத்திற்கு சென்றிருக்கின்றார். கடன் பிரச்சனைகள் இருப்பின் அதை நிவர்த்தி செய்வதற்காக அவர் கண்டிப்பாக உதவுவார். ஒரு ஏதேனும் வழக்கு பிரச்சனைகளில் சற்று காலகட்டம் பிறகு உதவுவார். இருப்பினும் இந்த மாத காலகட்டம் என்பது உங்களுக்கு வெளிநாடு சொத்துக்கள், கலைத்துறை, அரசியல் சார்ந்த அமைப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்கப் போகின்றன. எண்பத்தைந்து சதவீதம் உறுதியாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன்கள் கிடைக்கப் போகின்றன. அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் என்றால் உங்களுக்கும் சிறந்த மாத காலமே. உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் வருகின்றார். அதுவும் கேதுவுடன் சேர்ந்து வருகின்றார். அரசு தடை பிரச்சனைகள், இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான காலகட்டம் நெருங்கிவிட்டது. உங்களுக்கு அரசு சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்ல பலன்களை நிச்சயமாக வாரி வழங்கும். அதேபோல கல்லூரி கல்வி சார்ந்த அமைப்புகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு கல்வி அமைப்பு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும், வீடு வாகனம் சார்ந்து நீங்கள் நிச்சயமாக செயல்பட முடியும். புதிதாக வாங்கக்கூடியவர்கள் நினைத்தால் வீடு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஆரம்பித்தால் அதற்கான பலன்களை பின்னர் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள், புதிதாக கல்வி உயர்கல்வி சார்ந்து செயல்பட முடியும். குழந்தை பலன்கள் கிடைப்பதற்கு வேலை அமைப்பு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். அதேபோல மருத்துவத்துறையில் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டம். திருமணம் சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டம் கை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். ஓரளவு சிறப்பான ஒரு காலகட்டமாகவே விருச்சிக ராசிக்கு ஒரு எழுபத்தைந்து சதவீதம் நல்ல ஒரு பலன்கள் சிறப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
அடுத்ததாக தனுசு ராசிக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. உங்களுடைய ராசி மாதம் ஏழாம் இடத்தில் புதன் உங்களுடன் சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள். மனைவி சார்ந்த கூட்டுத் தொழில் செய்தால் நீங்கள் சாதிக்கக்கூடியவர்கள். திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக இருக்கின்றன. இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நிச்சயமாக திருமணம் சார்ந்து முயற்சி செய்தால் சாத்தியக்கூறுகள். பல நாள் தாமதம் செய்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கும். அதேபோல உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் உதவிகரமாக இருக்கும். ஏற்றுமதி வணிகம் சார்ந்த அமைப்புகள் மற்றும் பயணம் சார்ந்த அமைப்புகள், இடைநிலை கல்விகள், சிறு தொழில் சார்ந்த வீடு சொத்துக்கள் கிடைப்பதற்கு வீடு வாகனம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கலாம். நிச்சயமாக சனி நான்காம் இடத்தில் இருக்கின்றார். தாய் சார்ந்த ஆரோக்கியம் தேவைதான், கவனம். இருப்பினும் உங்களுக்கு வீடு வாகனம் சொத்துக்கள் சார்ந்து வணிகம் சார்ந்து பேங்கிங் போன்ற துறைகளில் சிறப்பாக செயல்பட முடியும். கல்வி சார்ந்த அமைப்புகள் நல்ல ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு சொத்துக்கள் சார்ந்து, தந்தை சொத்துக்கள் சார்ந்து, வெளிநாடு சார்ந்த அமைப்பு, கலைத்துறை, விளையாட்டு சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக செயல்பட முடியும். அதேபோல உங்களுக்கு திருமணம், கூட்டுத் தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக செயல்பட முடியும். மத சார்ந்த சார்ந்த நம்பிக்கை உங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு செயல்பாடுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த மாதம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகவே ஒரு எண்பது சதவீதத்திற்கு மேல் தனுசு ராசி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கின்றது. அடுத்ததாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமோகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கின்றது. அவர்களுக்கு சனி ஏழரை சனி முடிந்துவிட்டு அவர் சகாயஸ்தானத்துக்கு சென்று விட்டார். சனி அவருக்கு நல்ல பலன்கள், குடும்பம் முன்னேற்றம், சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள், வீடு சொத்து சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக கிடைக்கிறது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், வேலை சார்ந்த அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பாக அமையும். வேலையில் ப்ரொமோஷன்ஸ், இன்சென்டிவ், முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கு, வேலை இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கும். அதேபோல உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த துறைகளின் நாட்டம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்கும். பாதுகாப்பு, மருத்துவம் சார்ந்து, ரசாயனம் சார்ந்த துறைகளில் இயங்குபவர்கள், ஹவுஸ் கீப்பிங் துறைகளில், செக்யூரிட்டி சார்ந்த அமைப்புகளில் இயங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசு சார்ந்த அமைப்புகளும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த மாதம் மகர ராசிக்கு ஒரு எழுபத்தைந்து சதவீதம் ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு இதுவரை பிரச்சனையாக இருந்த வீடு சார்ந்த, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் சிறப்பாக உங்கள் பேரில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கின்றன. சிறு சிறு பிரச்சனைகள் கவனம் தேவை. குழந்தை சார்ந்த கவனங்கள் நாட்டம் அதிகமாக இருக்கும். அவர்கள் சார்ந்த பலன்களும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. அடுத்ததாக கும்பராசியை பொறுத்தவரையும் இந்த மாத காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கின்றன. கும்பராசிக்கு உங்களுக்கு திருமண வாய்ப்பு நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே இருக்கின்றன. அதேபோல நண்பர்கள் சார்ந்து ஈடுபடும் போது நல்ல பலன்கள் இந்த மாத காலகட்டம் கிடைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. குடும்பம் வலுப்பெறுவதற்கான காலகட்டமாகவே உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு ஏதேனும் இடமாற்றம், பயணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள், இளை சகோதர சார்ந்த அமைப்பில் ஏதேனும் பலன்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் நன்றாக உள்ளன. நீங்கள் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றால் கல்வி, உயர்கல்வி அமைப்பு நன்றாக பலன்கள் கொடுக்கும். புதிதாக தொழில் அமைப்புகள், புதிதாக வர்த்தகம், புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் அனைத்தும் பலன் கொடுக்கும். குழந்தை யோகம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அதிகாரம் சார்ந்த அமைப்புகள், டீச்சிங் சார்ந்த அமைப்புகள் சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் இந்த மாத காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமாக ஒரு எழுபத்தி எழுபது முதல் எழுபத்தைந்து சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த மாதம் இருக்கப் போகின்றது. அடுத்ததாக மீண்டும் ராசிக்கு இந்த மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். உங்களுக்கு இதுவரை ஐந்து ஆறு கிரகங்கள் உங்களை சுற்றியே வலம் வந்து கொண்டிருந்தன. அவை எல்லாம் ஒவ்வொன்றாக விலகி இப்பொழுது சுக்கிரனும் சென்று விட்டார். இப்பொழுது சனி மட்டும் தனியாக உங்களுடைய ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக உங்கள் சார்ந்த முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்க காத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு குடும்ப அமைப்பு சார்ந்து, வீடு சொத்து சார்ந்த அமைப்புகள் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாய் சார்ந்த பலன்கள், கல்வி சார்ந்த நாட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று இந்த மாதம் தீர்வதற்கான, கடன் நீங்கள் புதிதாக வாங்க வேண்டும் என்றாலும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. அதேபோல வழக்குகள் சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பினும் அதையும் நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் போ உங்களை இருக்க நீங்கள் பொது பொதுவாகவே நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தள்ளியே இருக்க விரும்பக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, வெளி மாநில நாடு சார்ந்து இயங்கக்கூடியது, ஜோதிடம் சார்ந்து, சமூக ஊடகம் சார்ந்து, நீண்ட கால முதலீடுகள் அனைத்தும், விவசாயம் சார்ந்த ஈடுபாடுகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் நாட்டத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. மொத்தத்தில் இந்த மாத காலகட்டம் வேலை சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சமூக ஊடகம், நீண்டகால முதலீடுகள் சிறப்பாக இருக்கும். வீடு, வாகனம், சொத்துக்கள், பேங்கிங் போன்ற அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓரளவு உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை இப்பொழுதுதான் தொடங்க காத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் காத்திருக்கின்றது. மொத்தத்தில் உங்களுக்கு மீன ராசிக்கு பார்த்தோம் என்றால் ஒரு எழுபது எழுபத்தைந்து சதவீத நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக சொல்ல முடியும். அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த மாத காலகட்டம் ஓரளவு இதுவரை இல்லாத ஒரு சூழலில் இந்த மாத காலகட்டம் இருக்கக்கூடிய அதிகபட்ச பிரச்சனை இருக்கின்றது என்றால் சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. அதே நேரம் பெரிய அளவில் பலன்கள் வந்துவிடுமா என்றால் பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும், பலன்கள் நிச்சயமாக அதிகரிக்கும். ஆனால் மிகப்பெரிய பலன்கள் என்றால் அது இறுதியாக சொல்ல முடியாது. மிகப்பெரிய பலன்கள் எவருக்கு கிடைக்கும் என்றால் அது நிச்சயமாக மிதுன ராசிக்கு மற்றும் கன்னி ராசிக்கு, தனுசு ராசி போன்றவர்கள், மீன ராசி போன்றவர்கள் எல்லாம் அனுபவிக்க போகின்றார்கள். அதாவது மிதுனத்துடன் தொடர்புடைய, புதனுடன் தொடர்புடைய எந்தெந்த ராசிக்காரர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கின்றன. மொத்தத்தில் அனைத்து ராசிக்காரர்களும் எல்லா வளங்களும் புகழும் பெற்று சிறப்பாக நீடூடி வாழ இந்த மாத காலம் கிரகங்கள் அனைத்தும் உதவிகரமாக இருக்கப் போகின்றன என்று சொல்லிக்கொண்டு இந்த மாத ராசி பலனை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த மாதம் இதே போன்று ராசிகள் எந்தெந்த இடத்தில் பயணிக்கின்றன, எது போன்ற பலன்களை அவர்கள் தர இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுபோன்று வேற்று வேறு மற்றொரு ஜோதிட பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புகழுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருக்கிறீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.